Hi friends, welcome to my channel. இன்னைக்கு வந்து எங்கள் வீட்டில் பாறை மீன் குழம்பு தான் வைக்க போகிறேன். நேற்று வந்து அவர் வந்து கண்ணாடி பாறை கொண்டு வந்திருந்தாரு. அதை தான் இன்னைக்கு வந்து குழம்பு வைக்க போகிறேன். எங்கள் போட்டில் வந்த மீன் தான். ரொம்ப நாள் கழித்து இன்னைக்கு தான் கண்ணாடி பாறை வந்து கொண்டு வந்திருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு இல்லை, ரொம்ப ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு இந்த மீன் வந்து சாப்பிட்டு. நேற்று வந்து நிறைய மீன் பிடிச்சாங்க. வத்தவ பாறை தான் நிறையா பிடிச்சாங்க, 400 கிலோ கிட்ட. இது வந்து ஒரு 6 மீன் மட்டும்தான் வந்துருந்துச்சு. இப்போ வந்து நம்ம வந்து இந்த மீனை தான் வெட்டி குழம்பு வைக்க போகிறோம். இந்த மீனில் வந்து கல் இருக்குமா? அவர் தான் சொன்னார், கல் இருக்குமா இல்லையான்னு தெரியல. இன்னைக்கு வந்து நம்ம வந்து மண்டைக்குள்ள வந்து கல் இருக்கா இல்லையான்னு தான் செக் பண்ண போகிறோம். மற்ற மீன்லாம் இருக்காதான், இந்த மீனில் மட்டும் கல் இருக்குன்னு சொன்னார். இன்னைக்கு நம்ம வந்து அதை தான் செக் பண்ண போகிறோம். இப்போ மீனை வெட்ட போகிறோம். வாங்க மீனை வெட்டலாம். இந்த மீன்ல வந்து செவுலே இருக்காது, செவுலே இல்லை வரும். பாறையில கூட கொஞ்சமா செவுல் இருக்கும், இதுல வந்து செவுலே இருக்காது. இந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வெட்டிடலாம். அன்னைக்கு வந்து கலவா மீன் வெட்டினேன், அது ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. இந்த மீன் வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியா வெட்டிடலாம், செவுல் கிடையாது. ரெண்டா வெட்டிடுவோமா, அப்பதான் ஈஸியா இருக்கும். எவ்வளோ ஃபாஸ்டா வெட்டுற பத்தியாமா. அவ்வளவுதான், ரெண்டா வெட்டியாச்சு. இனி இதை எடுக்கணும். என்னடா வெட்டுறது?
அப்புறம் இதில் வெட்டணும். கையை வச்சு பிச்சிட வேண்டியதுதான். வெட்ட முடியல பாப்பா, எப்படி வெட்டன்னு தெரியல. குழம்பு வச்சுட்டு அப்புறமா நம்ம சாப்பிடும்போது பாப்போமா? மண்டை வெட்ட தெரியல அம்மாக்கு, வெட்ட முடியல, கல் மாதிரி இருக்குல்ல, எப்படி வெட்டுறது? மண்டைய வெட்டியாச்சு. இதுக்குள்ள கல் இருக்கா? என்ன கல் இருக்கு? இதுதான் கல்லா? இதுதான் சொல்லியிருக்குமாப்பா? இந்த மீனோட மண்டையை வந்து வெட்டியாச்சு. இப்போ இதில் வந்து இந்த மாதிரி இருக்கு. இது வந்து என்னன்னு தெரியல, எலும்பா இது என்ன சொல்லன்னு தெரியல. மாட்டுக்கு வந்து திமிருன்னு சொல்லுவாங்கல்ல, அதே மாதிரி இந்த மீனுக்கும் மண்டையில வந்து இந்த மாதிரி இருக்கு. இதுல இருந்துச்சு, எப்படி இருந்துச்சு, இப்படி இருந்துச்சுன்னு இப்படி இருந்துச்சு, ஷேப்பா இருக்கு தனியா. அவர் வந்து இதை தான் மண்டையில வந்து கல் மாதிரி இருக்கும் அப்படின்னு சொன்னாரு. இதுதான் அந்த மீனுக்குள்ள உள்ள மண்டையில உள்ளது. இது கல்லா எலும்பான்னு தெரியல. அவ்வளவுதான். இப்ப வந்து மீனை வெட்டியாச்சு. இனி வந்து குழம்பு வைக்கணும். இந்த மீனை வந்து ரொம்பவே ஈஸியாவே வெட்டிடலாம். பாறை மீன் எல்லாமே ரொம்ப ஈஸியா வெட்டிடுவேன். இப்போ நம்ம வந்து குழம்பு வைக்க போறோம். இந்த ஷேப்ல தான் வெட்டியிருக்கேன் எல்லாமே.
இந்த ஷேப் கழுவ போகிறோம். மஞ்சள் போட்டு கழுவிடுவோம். இப்போ வத்தவப்பாறையோட இந்த கண்ணாடி பாறை வந்து நல்லா டேஸ்டாக இருக்கும். அந்த மீன் வந்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு கொண்டு வந்து, இன்னைக்கு தான் கொண்டு வந்திருக்காரு. இந்த மீனோட டேஸ்டே மறந்துருச்சு. இன்னைக்கு தான் நாங்கள் வந்து சாப்பிட போகிறோம். இந்த வருஷம் வந்து மாதா கோயிலுக்குலாம் நாங்கள் போகலை. குட்டி பாப்பாவுக்கு வந்து அம்மம் போட்டிருக்கு, அதனால இந்த வருஷம் வந்து மாதா கோயில் பொருட்காட்சிக்கெலாம் போகலை. இந்த வாரம் தான் போகணும்னு இருந்தோம். திருவிழா முடிஞ்சு தான் கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்குமா, எப்போவுமே திருவிழா முடிஞ்சு தான் போவேன். அதனால இந்த வாரம் தான் போகலான் இருந்தோம். இந்த வாரம் வந்து அவளுக்கு வேற, பாப்பாவுக்கு வேற அம்மம் போட்டுருச்சு, அதனால ப்ரோக்ராம் கேன்சல். வெங்காயம் தக்காளி வெட்டி வச்சாச்சு. அப்புறம் நல்லா பொடி. வெந்தயத்தை பாருங்க, கொஞ்சமா வெந்தயம் சேர்க்க போறோம். வெந்தயம் அப்பா அப்புறம் வெங்காயம் கொஞ்சமா உப்பு போடுவோம், அப்பதான் வெங்காயம் சீக்கிரமா வதங்கும். அடுத்து இப்போ வந்து வெள்ளைப்பூடு போட போறோம். வெள்ளைப்பூடு கொஞ்சம் தட்டி வச்சிருக்கேன், இப்போ அதையும் சேர்த்துருவோம். அப்புறம் தக்காளி சேர்க்க போறோம். தக்காளியை சேர்த்துட்டு வதக்க போறோம். இப்போ வந்து புளி சேர்க்க போறோம். வெங்காயம் தக்காளிலாம் வதங்கிருச்சு. அடுத்து வந்து புளி சேர்க்க போறோம். இந்த மாதிரி வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கி வைக்கிற குழம்பு வந்து நல்லா இருக்கும். நிறைய தேங்காய் சேர்க்கிறத விட இந்த மாதிரி வச்சா எனக்கு ரொம்ப பிடிக்கும், நல்லா இருக்கும். இப்போ வந்து புளியையும் சேர்த்துக்கிறேன்.
அடுத்து எப்பவும் போல வந்து கொஞ்சமாக முருங்கைக்காய் சேர்த்துக்கிறேன். எங்கள் வீட்டில் வந்து எல்லாருக்குமே முருங்கைக்காய் பிடிக்கும், அதனால எப்போவுமே மீன் குழம்புக்கு வந்து முருங்கைக்காய் சேர்ப்பேன். அப்புறம் மசாலா பொடி போட்டுக்கிறேன். அடுத்து உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து குழம்பு கொதிச்சிருச்சு. இனி வந்து நம்ம மீனை போட போகிறோம். இது வந்து குழம்புக்கு, இது வந்து பொரிக்கிறதுக்கு. மண்டையை போட்டுருவோமா? உள்ள போ, உள்ள போ, உள்ள போ. இப்போ குழம்பு கொதிச்சதும் அடுத்து வந்து தேங்காய் பால் ஊற்றணும் லாஸ்டா. குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ வந்து தேங்காய் பால் சேர்க்க போகிறோம். எப்போவுமே வந்து தேங்காய் வந்து அரைச்சி தான் சேர்ப்பேன். இன்னைக்கு வந்து தேங்காய் பால் எடுத்து சேர்க்க போகிறேன். தேங்காய் பால் வேணுமா? தேங்காய் பால் வேணும். சாரி. நல்லா இருக்கு. இப்போ வந்து லைட்டாக குழம்பு கொதிச்சதும் நம்ம வந்து அடுப்பு ஆஃப் பண்ணிட வேண்டியதான். எடுத்து பொரிச்சிட்டு தாளிக்கணும், அவ்வளோதான். இப்போ குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இனி வந்து மீனை பொரிச்சிட்டு தாளிச்சு ஊற்றிட்டு நம்ம சாப்பிட வேண்டியதுதான். வச்சிருச்சு. இனி வந்து மீனை பொரிக்க போகிறோம். இப்போ மீனை பொரிக்க போகிறோம். உனக்கு மீன் வேணுமா? என்ன பொரிச்ச மீன் இருக்கு. இப்போ மீனை பொரிக்க போகிறோம். எனக்கு மட்டும். அப்பா வந்ததும் அப்பாவுக்கு பொரிச்சு கொடுப்போம். Fry fry fry. பொரிச்சு வச்ச பிறகு கேட்கக்கூடாது. எனக்கு மட்டும். இதை வந்து அப்படியே ஃப்ரிட்ஜில் வைக்க போகிறேன். சாயந்தரம் வந்ததும் பொரிச்சு கொடுப்பேன்.
கொஞ்சமா கடுகு, அப்புறம் கொஞ்சமா சோம்பு, அப்புறம் வெங்காயம், அப்புறம் கருவேப்பிலை, அப்புறம் கருவேப்பிலை. இடிக்கி இதில் வச்சுருவோமா? அந்த பாறைகளை விட மஞ்சப்பாறை, வத்தவப்பாறை அதை விட இது வந்து சாஃப்டாகவே இருக்குது கொஞ்சம். அது வந்து கொஞ்சம் ஹார்டாக இருந்த மாதிரி இருக்கும், இது வந்து சாஃப்டாக இருக்குது. காட்டு முடியா. அப்புறம் கொஞ்சமா மல்லி இலை. க்ளோஸ் பண்ணிடலாமா? அவ்வளவுதான், குழம்பு ரெடி ஆயிருச்சு. அவ்வளவுதான், குழம்பு வந்து ரெடி ஆயிருச்சு. அவ்வளவுதான், எம்மியான கண்ணாடி பாறை மீன் குழம்பு ரெடி. இனி வந்து நாங்கள் சாப்பிட போகிறோம். நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி செஞ்சு பாருங்க. இனி அடுத்த வீடியோவில் பார்ப்போம். Thank you. அவ்வளோதான். இப்போ வந்து நான் சாப்பிட போகிறேன். மற்ற பாறைகளை விட இந்த பாறை வந்து ரொம்ப ரொம்ப சாஃப்டாக இருந்தது. டேஸ்ட்லேயுமே இதுதான் ரொம்ப நல்லா இருந்தது. மற்ற பாறைகளை விட இது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அப்புறம் வந்து தேங்காய் பால் அரைச்சி ஊற்றி குழம்பு வச்சுருந்தோன்னா அதுவுமே ரொம்பவே சூப்பராக இருந்தது, அந்த தேங்காய் பால் டேஸ்ட்டு.